இறைவன் சொல்வானா, அவலம் நுஅம்மிர்க்கும் மன் ததக்கர் ஃபீஹி மா ததக்கர். எப்பா பூமியிலே வாழ்கிற வாழ்நாளை உமக்கு நாம் தரவில்லையா? 70 ஆண்டு காலம், 80 ஆண்டு காலம், 60 ஆண்டு காலம் பூமியிலே நீ வாழ்ந்தாயே, அப்பொழுது நீ செய்கிற தவறை எல்லாம் திருத்திக் கொள்ள, உணர்ந்து கொள்ள, மாற்றிக்கொள்ள அந்த வாய்ப்பு உமக்கு பத்தாதா? 70 ஆண்டு காலத்தை வீணடித்து விட்டாய், 80 ஆண்டு காலத்தை கடந்து விட்டாய், 90 நெருங்கி இருக்கிறாய். அவலம் நுஅம்மிர்க்கும் மன் ததக்கர் ஃபீஹி மா ததக்கர். உமக்கு நாம் வாழ்நாளை தரவில்லையா? அந்த வாழ்நாளில் என்ன செய்தாய்? அந்த வாழ்நாளை எப்படியாக பயன்படுத்திக் கொண்டாய்? இந்த நேரத்தில் நமக்காக நேரத்திற்காக முறையிட்டால் நான் எப்படிப்பா உனக்கு நேரத்தை தருவேன்? ஹத்தா லா தஹாபுல் ஜன்னா, சொர்க்கத்தினுடைய வாசலை மூடி இருக்கிறோம், நரகத்தினுடைய வாசலை திறந்திருக்கிறோம், நுழைந்து கொள்ளுங்கள் என்று சொல்லப்படுமா?
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. ما يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. فقال نبينا صلى الله عليه وسلم: فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وضلالة في النار. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய அன்பும் அருளும் இந்த உலகத்திற்கு ஏகத்துவத்தை எடுத்துரைப்பதற்காக வந்த மக்கள் எல்லாம் முரண்பட்டு வாழ்ந்து கொண்டிருந்த காலங்களில் உண்மையை அடக்கிய வேதத்தை கொண்டு மக்களுக்கு மத்தியில் தீர்ப்பு வழங்க வந்த, இன்னும் இந்த உலகத்திற்கு ஒரு அருள்கொடையாக வந்த அண்ணலம் பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவர்களுடைய குடும்பத்தார்கள் மீதும் அவர்களுடைய சொல் செயல் அங்கீகாரத்தை தங்களால் இயன்ற அளவு தங்களுடைய வாழ்க்கையில் பின்பற்றி கொண்டிருக்கிற அத்துணை நல்ல மனிதர்கள் மீதும், குறிப்பாக நாம் சந்திக்கிற ஏராளமான சிரமங்களையும் கஷ்டங்களையும் கவலைகளையும் எதிர்பார்ப்புகளையும் இறைவனுக்கு முன்னால் வைக்க வேண்டும், அதற்கான தீர்வையும் பதிலையும் எதிர்பார்க்க வேண்டும் என்ற உயர்ந்த சிந்தனையில் அவனுடைய ஆலயத்தில் அலங்கரித்திருக்கிற நம் அவர்கள் மீது என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாத்தினுடைய எல்லா செயல்களையும் நம்பிக்கை சார்ந்தவற்றையும் இஸ்லாம் தெல்ல தெளிவாக நமக்கு எடுத்து வைத்திருக்கு. ஒரு மனிதன் இஸ்லாமியனாக மாறிவிட்டால் அவன் எப்படி வேண்டுமென்றாலும் வாழ்ந்து கொள்ளலாம் என்பதற்கு எல்லளவும் இடம் கிடையாது என்பதை முதலிலே நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நாம் எதையெல்லாம் அற்பமாக நினைப்போமோ அதை கூட இஸ்லாம் தான் நமக்கு தெளிவுபடுத்தும் என்பதையும் மீண்டும் ஒரு முறை இஸ்லாம் ஏராளமான இடங்களில் பல செய்திகளை நமக்கு எடுத்து வைக்கிறது. நீங்கள் நினைத்ததை போன்றெல்லாம் வாழ முடியாது. உங்களுடைய உள்ளம் எதுவெல்லாம் நினைக்குமோ அதன்படியெல்லாம் வாழ்க்கையை நடத்த முடியாது. நீங்கள் எப்படி உண்ண வேண்டும், உடுத்த வேண்டும், உரையாட வேண்டும், நீங்கள் அற்பமாக எதையெல்லாம் நினைக்கிறீர்களோ, நீங்கள் எவ்வாறு செருப்பணிய வேண்டும், தலைவார வேண்டும் என்பதையெல்லாம் இஸ்லாம் நமக்கு தெளிவுபடுத்தும். நமது வாழ்க்கைக்குள்ளாக இரண்டர கலந்து நிற்கும் என்பதை நாம் உள்ளத்தில் ஆழ பதிய வைத்திருக்க வேண்டும். ஆனால் நாம் பயணிக்கிற கொள்கையை பொறுத்த வரைக்கும் செயல்பாட்டிற்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறதோ அதே போன்று நம்பிக்கை சார்ந்த ஏராளமான செய்திகளை ஒரு முஸ்லீம், ஒரு மூமின் நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்பதையும் மறுபுறமாக இஸ்லாம் வலியுறுத்துகிறது. செயல்பாடு எந்த அளவிற்கு அதிகப்படுத்த சொல்கிறதோ, அதிகரிக்க சொல்கிறதோ, நம்பிக்கையில் வலுவாக இருக்க வேண்டும் என்பதையும் நமக்கு அறிவுரையாக சொல்கிறது. அந்த அடிப்படையில் இஸ்லாத்தினுடைய ஆக சிறந்த நம்பிக்கையாக மறுமை நாள் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறது. அதை ஒரு அடியான் நம்ப வேண்டும், ஒரு முஸ்லீம் நம்ப வேண்டும் என்பதையும் இஸ்லாம் நமக்கு தெளிவுபடுத்தியிருக்கிறது. இந்த மறுமை நாளை பொறுத்தவரையில் ஆரம்ப காலத்தில் நபி தோழர்களுடைய வாழ்க்கையை நாம் புரட்டி பார்த்தால் ஒட்டுமொத்த அனாச்சாரங்களுக்கும் ஒட்டுமொத்த தீமைகளினுடைய அரபு தேசங்களில் எங்கெங்க மூலைகள் எல்லாம் தவறுகள் இருக்கிறதோ அதையெல்லாம் சர்வ சாதாரணமாக செய்யக்கூடிய பழக்கத்திலே இருந்தார்கள். அடுத்தவர்களை கொலை செய்வதாக இருக்கட்டும், நோவினை செய்வதாக இருக்கட்டும், வேதனை செய்வதாக இருக்கட்டும், பொருளாதாரத்தை எடுப்பதாக இருக்கட்டும், இதையெல்லாம் சர்வ சாதாரணமாக செய்தார்கள். ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் மறுமை சிந்தனை இருக்கு, நாளை மரணத்திற்கு பின்னால் நாம் விசாரிக்கப்படுவோம், நன்மை தீமை கொடுக்கப்படுவோம் என்ற சிந்தனை உள்ளத்தில் இருக்கும் என்றால் அவருடைய வாழ்க்கை இலகுவாகும், எளிமையாகும். இது அடிப்படை. மறுமை சிந்தனை இல்லாமல் உலகம்தான் தன்னுடைய வாழ்க்கை, உலகம்தான் தன்னுடைய கதி என்றால் வாழ்க்கை உலகத்தை பற்றியும் மறுமையை பற்றியும் எந்த சிந்தனை இல்லாமல் அவருடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்வார். இது இன்னொரு புறம். நபிகளார் அப்படிப்பட்ட சமுதாயத்திற்காக தான் நபியாக தேர்வு செய்யப்படுகிறார்கள். அந்த மக்களுக்கு மத்தியிலே தவறினுடைய உச்சத்தில் தீமைகளினுடைய கூடாரமாக இருந்த நபர்களுக்கு மத்தியில் தான் நபியாக தேர்வு செய்யப்படுகிறார். அந்த நேரத்தில் தான் மார்க்கத்தை எடுத்து வைக்கிறார். மக்களே, நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், இந்த உலக வாழ்க்கை நிரந்தரமானது கிடையாது.
மறுமை சிந்தனையை உள்ளத்திலே விதைத்தார்கள், புகுத்தினார்கள். அதற்கு பின்னால் அவர்களுடைய வாழ்க்கை எப்படியாக மாறியது என்பதை பாருங்கள். இந்த நபித்தோழரா கொலை செய்தார், இஸ்லாத்திற்காக இவ்வளவு தியாகம் செய்திருக்கிறாரே, இவருடைய ஆரம்ப காலம் மூடத்தனமாக இருந்ததா, மூட நம்பிக்கையினுடைய உச்சத்தில் இருந்ததா, இவர்தான் அடுத்தவரை கொலை செய்தாரா, நோவினை செய்தாரா, வேதனை செய்தாரா என்று ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு அந்த நாளினுடைய தாக்கம் உள்ளத்திலே பதிந்ததனுடைய விளைவாக ஒட்டுமொத்த நபிமார்கள் நபித்தோழர்களுடைய வாழ்க்கையும் நமக்கு ஆச்சரியப்படக்கூடிய வகையில் மாறியதற்கு ஒரே ஒரு காரணம் இந்த மறுமை நாளினுடைய சிந்தனையை பற்றி நபிகளார் எடுத்து வைத்தார்கள். நாமும் ஏதோ இது ஒரு நாள் தானே, செவ்வாயை தொடர்ந்து வருகிற புதனை போல அல்லது ஜும்மாவை அடுத்ததாக வருகிற சனியை போல ஒரு நாளை போன்றெல்லாம் நாம் கடந்து செல்ல முடியாது. நாம் எதையெல்லாம் கற்பனை செய்கிறோமோ அந்த கற்பனை ஒட்டுமொத்த கற்பனையும் உடைக்கும் விதமாக எல்லாவற்றையும் நீங்கள் நினைப்பதற்கு மாற்றாக ஒன்றை கொண்டு வரும் விதமாகத்தான் அந்த நாளை இறைவன் ஏற்படுத்தியிருக்கிறான். யா அய்யுஹன் நாஸ் இத்தக்கும் ரப்பக்கும், மக்களே நீங்கள் உங்களுடைய இறைவனை அஞ்சிக் கொள்ளுங்கள். என்ன ஸல்ஸலத ஸாஅத்தி ஷைஉன் அதீம், அந்த நாள் நீங்கள் நினைப்பதை போன்றெல்லாம் இருக்காது, உங்களுடைய கற்பனைக்கு தகுந்தாற் போலெல்லாம் இருக்காது. அதையெல்லாம் எல்லாவற்றையும் உங்களுடைய உள்ளங்களையே புரட்டி போடுகிற வகையில் அந்த நாள் மிக கடுமையான நாளாக இருக்கும். நீங்கள் நினைப்பதை போன்ற கடுமையெல்லாம் கிடையாது, நாம் நினைப்பதை போன்றெல்லாம் கடுமையெல்லாம் கிடையாது. அந்த நாளே நாம் புதிதாக உருவாக்கி கொண்டு வரும். அப்படிப்பட்ட நாளாகத்தான் உங்களுக்கு நாம் கொண்டு வந்து காட்டுவோம் என்று இறைவன் சொல்கிறார். அந்த நாளை பற்றி நபிகளார் வர்ணிக்கிறார்கள். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாம் நினைப்பதை போல ஏதோ ஒரு நாள் தானே, ஏதோ ஒரு கிழமை தானே, ஏதோ ஒரு நேரம் தானே அப்படியாக நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோமே, அந்த நாளை பற்றி நபிகளார் வர்ணிக்கிறார்கள். எந்த அளவிற்கென்றால், அன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால விரக்குன் நாஸ் யௌமல் கியாமத்தி, அந்த நாளில் மக்கள் எல்லாம் மனிதர்கள் எல்லாம் வேர்வையிலே மூழ்கிக் கொண்டிருப்பார்கள். எந்த அளவிற்கு தெரியுமா? ஹத்தா யத்ஹப அரக்குஹும் ஃபில் அர்தி சபஈன், அவருடைய வேர்வை 70 முழம் அளவிற்கு பூமியிலே வழிந்து ஓடிக்கொண்டிருக்கும். அந்த அளவிற்கு அவன் வேர்வையிலே தத்தளித்துக் கொண்டிருப்பான். வஅலமு அன்னல்லாஹு, மீண்டும் இறைவன் சொல்கிறான், வதிராவன் ஒளிஜிகும், அந்த வேர்வை அவனுடைய கையை அடையும், வாயை அடையும். இறுதியாக சில நபர்கள் அதற்கு தகுந்தாற்போல் மூழ்கி விடுவார்கள். சூரியன் தலைக்கருகாமல் ஒரு மைல் மிகாமல் கொண்டு வந்து தலைக்கருகாமல் நிறுத்தப்பட்டிருக்கும். நாம் கால் வைக்கிற தரையோ செம்பால் உருக்கப்பட்டிருக்கும். மேலையும் வெப்பம் கீழையும் வெப்பம், அதனால் மனிதனுடைய வேர்வை வழிந்தோடிக்கொண்டே இருக்கும் என்று நபிகளார் சொன்னார்கள். 70 முழம் அளவிற்கு ஒரே ஒரு மனிதனுடைய வேர்வை அந்த செம்பை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கும். கால் வைக்கிற இடம் செம்பால் உருக்கப்பட்ட செம்பு தரையாக இருக்கும். தலைக்கு மேலாக சூரியன் ஒரு மைல் தூரத்தை கொண்டு வந்து நிறுத்தப்பட்டிருக்கும். அந்த நாளை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள் என்றுதான் இஸ்லாம் மீண்டும் மீண்டும் ஏராளமான இடங்களிலே எடுத்து வைக்கிறது.
ஆனால் நம்முடைய வாழ்க்கை பற்றி இதையெல்லாம் சிந்தித்து பார்க்கும் பொழுது ஒரே ஒரு பகுதியை மட்டும் நாம் நம்பிக்கை கொண்டிருக்கிறோம். இறைவன் கருணையாளன் தானே, இரக்கமுடையவன் தானே, எப்படியாவது சொர்க்கத்தை கொடுத்துட மாட்டானா, எப்படியாவது நமக்கு கருணை காட்டி சொர்க்கத்தில் உள்ள நுழைச்சிட மாட்டானா என்ற ஒரு பக்கம் உள்ளத்தில் ஆழ பதிந்ததனுடைய விளைவு தான் நாம் எந்த தவறை செய்தாலும் இறைவன் மன்னித்து விடுவான் என்ற ஒரு எண்ணமும் மறுபக்கம் இருக்கிறது. நமக்கு எப்படி இரண்டு முகங்கள் இருக்கிறதோ, நமக்கு எப்படி பன்முகத்தன்மை இருக்கிறதோ, ஏராளமான முகங்களையும் குணங்களையும் உள்ளுக்குள்ளாக புதைத்து வைத்திருக்கிறோமோ, அதே போன்று இறைவனுடைய மற்றொரு முகத்தையும் திருக்குர்ஆன் அறிமுகம் செய்கிறது. அன்னஹு அஅலமு ஷதீதுல் இகாப். நபியே, நீங்கள் சொல்லுங்கள், உமது இறைவன் கடுமையாக நாளை மறுமையில் விரைந்து விசாரிக்கக்கூடியவன் என்பதை நீங்களும் அறிந்து கொள்ளுங்கள். உமது இறைவன் கடுமையான ரோஷக்காரன், அதையும் அறிந்து கொள்ளுங்கள். உமது இறைவன் கடுமையான கோபக்காரன், அதையும் தெரிந்து கொள்ளுங்கள். உமது இறைவன் நாளை மறுமை நாள் எவருக்கும் தண்டனையை லேசாக்க மாட்டான் நபியே, உமக்கும் சேர்த்துதான், அதையும் நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். இறைவன் கருணையாளன் தான், இரக்கமுடையவன் தான், அன்பாளன் தான், அருளாளன் தான். மறுபுறம் சொல்கிறது அவன் ரோஷக்காரன், கோபக்காரன், கடுமையானவன். வாழ்நமும் நபியே நீயும் சேர்த்து அறிஞ்சுக்கோ. சில மக்கள் வருவார்களாம், பூமியிலே வாழ்கிற வாழ்க்கையை சரியாக பயன்படுத்திக் கொள்ளாமல் உலகம் தான் தன்னுடைய நோக்கம் என்று வாழ்ந்தவர்களை சில மக்கள் இறைவன் விசாரிப்பாங்க. அவரிடத்திலே கேட்கப்படுமா, இறைவா எனக்கு குறைந்த காலம் நீ அவகாசம் கொடுத்திருக்க கூடாதா? அந்த அவகாசம் கொடுத்திருந்தால் நான் எனது வாழ்க்கையை நான் மாற்றியிருப்பேனே. அப்பொழுதுதான் இறைவன் சொல்வானா, அவலம் வாங்கியிருக்கும் அந்த தக்கர் ஃபீஹி மாத்த தக்கர். எப்பா பூமியிலே வாழ்கிற வாழ்நாளை உமக்கு நாம் தரவில்லையா? 70 ஆண்டு காலம், 80 ஆண்டு காலம், 60 ஆண்டு காலம் பூமியிலே நீ வாழ்ந்தாயே, அப்பொழுது நீ செய்கிற தவறை எல்லாம் திருத்திக் கொள்ள, உணர்ந்து கொள்ள, மாற்றிக்கொள்ள அந்த வாய்ப்பு உமக்கு பத்தாதா? 70 ஆண்டு காலத்தை வீணடித்து விட்டாய், 80 ஆண்டு காலத்தை கடந்து விட்டாய், 90 நெருங்கி இருக்கிறாய். அவலம் வாங்கியிருக்கும் மண் தக்கர் ஃபீஹி மாற்ற தக்கர். உமக்கு நாம் வாழ்நாளை தரவில்லையா? அந்த வாழ்நாளில் என்ன செய்தாய்? அந்த வாழ்நாளை எப்படியாக பயன்படுத்திக் கொண்டாய்? இந்த நேரத்தில் நமக்காக நேரத்திற்காக முறையிட்டால் நான் எப்படிப்பா உனக்கு நேரத்தை தருவேன்? ஹத்தா லா தஹாபுல் ஜன்னா, சொர்க்கத்தினுடைய வாசலை மூடி இருக்கிறோம், நரகத்தினுடைய வாசலை திறந்திருக்கிறோம், நுழைந்து கொள்ளுங்கள் என்று சொல்லப்படுமா? அல்லாஹ் மனிதனை வேதனைப்படுத்துவதால், சோதனைப்படுத்துவதால் அவனுக்கு எந்த பலனும் கிடையாது, எந்த முக்கியத்துவமும் கிடையாது. அதைத்தான் இறைவன் மீண்டும் சொல்கிறான், மா யஃபஅலுல்லாஹு பிஅதாபிக்கும், நான் ஏன்பா உங்களை சிரமப்படுத்த போறேன், நான் ஏன் உங்களை சோதனைப்படுத்த போறேன், நான் ஏன் உங்களை வேதனைக்குள்ளாக்க போகிறேன்? வைன் ஷக்கர்து ஆமன்து, நீங்கள் நம்பிக்கை கொண்டிருந்தால், நல்லறங்களை செய்திருந்தால் நான் ஏன் உங்களை சிரமப்படுத்த போறேன், நான் ஏன் உங்களை நோய்வாய்ப்படுத்த போறேன்? உமக்கு கொடுக்கப்பட்ட சாப்டர்ல வாழ்க்கையில் நீங்கள் சரியாக வாழ்ந்திருந்தால் நான் ஏன் உனக்கு நரகத்தை தரப்போறேன், நான் ஏன் உனக்கு நரகத்தால் வேதனை தரப்போகிறேன், நான் ஏன் நரகத்திற்குள்ளாக உன்னை நுழைக்கப் போகிறேன் என்று இறைவன் கேட்கிறான். நாம் அது போன்று வாழ்கிறோமா என்பதை சிந்தித்து பாருங்கள். உனக்கு கொடுக்கப்பட்ட வேலை கரெக்டா இருந்தா நான் ஏன் உன்னை தண்டிக்க போறேன்? உனக்கு கொடுக்கப்பட்ட படிப்பை அல்லது ஆசிரியர்கள் பெரும்பாலும் சொல்ற வார்த்தை இதுதானே, நான் உனக்கு வீட்டு பாடம் எழுத கொடுத்திருந்தேன், அதை நீ எழுதிட்டு வந்திருந்தா நான் எப்ப உன்னை பனிஷ்மெண்ட் பண்ண போறேன், நான் எப்ப உன்னை சிரமப்படுத்த போறேன்? இதைத்தானே அல்லாஹ் சொல்றான், மா எஃபலல்லாஹு பிஅதாபிக்கும் வ இன் ஷக்கர்து வாமன்து.
நீங்கள் நம்பிக்கை கொண்டிருந்தால், அதன்பால் நல்லறங்களை செய்திருந்தால், உலக வாழ்க்கையை நீங்கள் விசாலமாக ஆக்கியிருந்தால், மறுமை பக்கம் உங்களுடைய தேடலையும் நோக்கத்தையும் எல்லாவற்றையும் வெற்றிகரமாக நீங்கள் மாற்றியிருந்தால், நான் ஏன் உன்னை சிரமப்படுத்த போறேன்? எனக்கான வாழ்க்கை எதை நோக்கி நகர்கிறது? நான் எப்படியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்? யோமின் கான மிக்தாருன் ஹம்சீன் அல்ஃப சன, 50,000 ஆண்டுகளுக்கு நிகரான ஒரு நாளில் நாம் ஒட்டுமொத்த மக்களையும் கொண்டு வந்து நிறுத்துவோம். இங்க எப்படி 24 மணி நேரம் ஒரு நாளோ, 365 நாட்கள் எப்படி ஒரு வருடமோ, அதே போன்று அங்கு இருக்கிறது மறுமையினுடைய கணக்கில் என்பது 50,000 ஆண்டு ஒரே ஒரு நாள். பூமியிலே வாழ்கிற 50,000 ஆண்டுகள் அங்கு ஒரு நாளாக அங்குள்ள 24 மணி நேரமாக பார்க்கப்படும். அந்த நாளில் நாம் மனிதர்களை கொண்டு வந்து நிறுத்துவோம். அந்த நாளில் பக்கத்தில் இருப்பது ஆனா பெண்ணா என்று தெரியாது, அவன் என்ன பேச போகிறான், என்ன எடுத்து வைக்கப் போகிறான் என்பதும் தெரியாது. அத்துணை சாரார்கள் தன் நிலை குறித்து வருத்தத்தில் இருப்பார்கள். அந்த நாளை நீங்கள் பயந்துக் கொள்ளுங்கள். அதை தான் மீண்டும் இஸ்லாம் சொல்கிறது. இறைவன் ஏராளமான வாய்ப்புகளை கொடுத்திருக்கிறான், ஏராளமான வசதிகளை கொடுத்திருக்கிறான். அந்த நாளில் ஏராளமான மக்கள் விதவிதமாக மறுமை நாளில் எழுப்பப்படுவார்கள். அதிலே ஒருவர் வருவாராம், கண் தெரியாத குருடராக நீல நிற கண்களோடு வருவாராம். அவர் வந்து அல்லாஹ்ட்ட முறையிடுவாராம், இறைவா கால ரப்பி லிம ஹர்ஷத்தனி அஅமா, பூமியிலே வாழ்ம்போது நான் பார்வையுடையவனா இருந்தேனே, எல்லாவற்றையும் பார்த்தேன், இயற்கை செயற்கை எல்லாம் என்னுடைய தாய் தந்தை வாப்பா உமா எல்லாவற்றையும் பார்த்தேன், பொருளாதாரத்தை பார்த்தேன், இயற்கை பார்த்தேன், செயற்கை பார்த்தேன், பிறப்பு இறப்பு எல்லாவற்றையும் பார்த்து வாழ்ந்தேனே. கால ரப்பி லிம ஹர்ஷத்தனி அஅமா, ஏன் என்ன குருடனா எழுப்புனேன்? அப்பொழுதுதான் இறைவன் சொல்வானா, அப்படியா நீங்கள் பார்த்தது உண்மையா, கேட்டது உண்மையா, இயற்கை செயற்கை உன் தாய் தந்தை பிள்ளைகள் பொருளாதாரம் செல்வம் எல்லாவற்றையும் பார்த்தது உண்மையா? அப்படி என்றால் கால அத்தத்துக்கு ஆயாத்துனா ஃபனசீதஹா ஃபகதாலிக யௌம துன்சா, அதே போன்று என் வேதத்தினுடைய வரிகள் எல்லாம் உன்னை நோக்கி வந்தது உண்மை, என் தூதருடைய வழிகாட்டுதல் எல்லாம் உம்மை நோக்கி வந்தது உண்மை, என்னை நோக்கி ஏராளமான அறிவுரைகள் எல்லாம் உன்னை நோக்கி வந்தது உண்மை. அந்த நேரத்தில் இவங்கெல்லாம் சொல்லுவாங்க, இதை கேட்கணும் அவசியமா, அதெல்லாம் பிறகு பார்த்துக்கலாம், எனக்கு வயசு இருக்கு, வாழ்க்கை இருக்கு, நேரம் இருக்கு, பொருளாதாரம் இருக்கு, அதை வச்சு நான் என் வாழ்க்கையை பார்த்துக்கிறேன்னு மிதப்புல இருந்தல்ல, அது எப்படி உண்மையோ, நீ பொருளாதாரத்தை பார்த்தது எப்படி உண்மையோ, நீ செல்வத்தை பார்த்தது எப்படி உண்மையோ, கால அத்தத்துக்கு ஆயாத்துனா ஃபனசீதஹா ஃபகதாலிக யௌம துன்சா, என்னுடைய வேதத்தினுடைய வரிகள், என் தூதருடைய வாழ்க்கை வழிகாட்டுதல் எல்லாம் உம்மை நோக்கி வந்தது உண்மை. அன்றைய காலத்தில் அதை நீ மறந்தாய், இன்றைக்கு நாம் உங்களை மறக்கிறோம், இதோ நீங்கள் நரகத்தின் பால் நுழைந்து கொள்ளுங்கள் என்று சொல்லப்படும். 10 ஆண்டுகளுக்கு முன்னதாக, 20 ஆண்டுகளுக்கு முன்னதாக ஒரே ஒரு ஊரில் ஏதோ ஒரு மாவட்டத்திற்கு ஒரே ஒரு பள்ளிவாசல் இருக்கும். அந்த இடத்தில் இரவு தொழுகைக்காக இங்கிருந்து நாம் பைக் எடுத்துட்டு போனோமா இல்லையா? 15 ஆண்டுகளுக்கு முன்னதாக பள்ளியே இருக்காது, ஏதோ ஒரு இடத்துல இருக்கும், ஏதோ ஒரு இடத்துல தௌஹீத் பள்ளி இருக்கும். அப்ப நம்ம இங்கிருந்து பைக் எடுத்து போனோம்ல.
அதே ஈமான் தான் இப்ப நமக்கு தெருவுக்கு தெரு பள்ளி வந்த பிறகு என்ன செய்யறோம்? பள்ளி ரொம்ப தூரமா இருக்கு, நைட்டு லேட்டா தான் வந்தேன், லேட்டா தான் கடையை சாத்தினேன், லேட்டா தான் படுத்து அதனால வரலன்னு சொல்லி காரணம் சொல்றோம்ல. அல்லாஹ் நம்ம சொல்றப்ப பாய் நீங்க எப்ப வந்தீங்க நல்லா போய் பெரிய படமா போட்டு காட்டுவான். நீ எப்ப வந்த, எப்ப பைக்கை ஏத்தின, எப்ப ஷட்டரை சாத்தின, எப்ப கல்லாவோட காசை கணக்கு பண்ண, நீ எப்ப சாப்பிட்ட, எப்ப தட்டையை வச்சு அப்படியே பெரிய படமா ஓடிக்கிட்டு இருக்கும். உன் பக்கத்துல யார் உட்கார்ந்திருந்தா, உனக்கு சாப்பாட்டை யார் வச்சா, நீ எப்படி சாப்பிட்ட, எப்படி தண்ணி குடிச்சு, எல்லாம் அப்படியே படமா ஓடுமே. இங்கு நாம் காரணம் சொல்லிடலாம். ஏன் பாய் வரல, தூங்கிட்டேன், வேலையா இருந்துச்சு, கடையை லேட்டா தான் சாத்தினேன். ஷைத்தான் சொல்ற ஒரு வார்த்தை உள்ளத்திலே பதிகிறது. கடையை சாத்தாத, கடையை சாத்தினா இப்பதான் பிஸ்கட்டுன்னு ஒருத்தன் வருவா, அந்த வியாபாரம் போயிடும். கடையை அடிக்கடி சாத்தினீன்னா உனக்கு வியாபாரம் லாஸ் ஆயிடும்னு சொல்லி சைத்தான் சொல்ற வார்த்தை உள்ளத்துல பதியுது. எனக்கு வியாபாரத்தையே கொடுத்தவன் அல்ல, அவனை நினைப்பதற்கு எனக்கு நேரம் இல்லை. 4:30 மணிக்கு ட்ரெயின், இங்க இருந்து 4:30 மணிக்கு ஸ்டேஷனுக்கு போகணும். அதை எப்படி பார்க்கிறோம்? அதே 4:30 மணிக்கு ஃபஜர் வச்சு 5 மணிக்கு வச்சீங்களே, 5:18 வரைக்கும் வந்துருச்சு. என்னுடைய காரியத்தை எல்லாம் கரெக்டா பர்ஃபெக்டா பார்க்கிறேன் நான். இறைவனுடைய காரியம் என்று வரும்பொழுது அதே போன்று நான் பார்க்கிறேனா, அல்லது 10ஓட 11 கடந்து செல்கிறேன்? யாரையும் யாரையும் குறைப்படுத்த வேண்டும், குறை சொல்ல வேண்டும் என்பது நோக்கம் கிடையாது. உங்களை நீங்களாகவே பரிசோதித்து பாருங்கள். ஏனென்றால் தனியாகத்தான் பிறந்தோம், தனியாகத்தான் வளர்ந்தோம், தனியாகத்தான் மரணத்தை சந்திப்போம், தனியாகத்தான் கபரை சந்திப்போம், தனியாகத்தான் விசாரிக்கப்படுவோம். இன்றைக்கு நான் எனது வாழ்க்கைக்கு எதை உண்மையாக முற்படுத்துகிறேனோ அதை மட்டும்தான் எனக்கு பின்தொடரும். நான் பூமியில் நன்மை விதைத்தால் நன்மை நான் அறுவடை செய்வேன், தீமையை விதைத்தால் நான் தீமை அறுவடை செய்வேன். அதுதான் உலக வாழ்க்கை. இரண்டு இருக்கிறது, ஒன்று சொர்க்கம், மற்றொன்று நரகம். இந்த ரெண்டுல எதை தேர்வு செய்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் உலக வாழ்க்கை நமக்கு வழிகாட்டுவதற்காகத்தான் திருக்குரான். வாழ்ந்து விட்டோம், வாழ்க்கை இனி தொடருமா தொடராதா என்பதும் கேள்விக்குறி. வரக்கூடிய காலங்களை சரியாக பயன்படுத்திக் கொள்வோம். அனைவரும் சேர்ந்து இறைவனுடைய கயிற்றை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். அப்படியாகவே மரணிக்கிற ஒரு பாக்கியத்தை தருவான் என்று கூறியவனாக நிறைவு செய்து கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, 2025ஆம் ஆண்டில் நாம் எல்லாம் காலடி எடுத்து வைத்திருக்கிறோம். கடந்த ஆண்டில் எந்த ஆரோக்கியத்தோடு இருந்தோமோ அதே ஆரோக்கியத்தோடு நாம் இந்த ஆண்டையும் கடக்க இருக்கிறோம். ஆனால் இந்த ஆண்டை அடைய முடியாமல் எத்தனையோ நபர்கள் மரணித்திருக்கிறார்கள். அந்த வாய்ப்பை இறைவன் அவர்களுக்கு தரவில்லை. இறைவன் எனக்கு கொடுத்திருக்கிறான் என்றால் ஏதோ சிலவற்றை நான் மாற்றிக்கொள்ள வேண்டும், திருத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்கான வாய்ப்பை எனக்கு அதிகப்படுத்திக் கொள்கிறான் என்பதை முதலில் நாம் உள்ளத்தில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும்.
ஆரம்பத்தினுடைய ஆண்டினுடைய ஆரம்பத்தில் ஒரு ஆம்புலன்ஸ் விபத்து நாம் எல்லாம் ஃபேஸ்புக்கில், வாட்ஸ்அப்பில், இணையதளத்திலும் வலைதளத்திலும் திரும்ப திரும்ப பதியப்பட்ட செய்தியாக நாம் பார்த்திருந்தோம். ராமநாதபுர மாவட்டத்தை சேர்ந்த ஆம்புலன்ஸில் பயணித்து எல்லா நபர்களும் மரணித்தார். அந்த ஆம்புலன்ஸில் இருந்த நோயாளியை குறித்து அல்லது அவரை காப்பாற்ற வேண்டும் என்று தந்தையோ அல்லது தாயோ என்ன சிரமப்பட்டிருப்பாங்க. எப்படியாவது கடனை உடனே வாங்கியாவது என்னுடைய மகளையோ மகனையோ காப்பாற்றலாம்பா அப்படின்னு நினைச்சிருப்பாங்க. ஆம்புலன்ஸ் ஓட்டுன டிரைவருடைய மகளோ மனைவி என்ன நினைச்சிருப்பாங்க? மகள் என்ன நினைச்சிருப்பாங்க, அல்லது பையன் என்ன நினைச்சிருப்பான், என் தந்தை வந்துருவாரு, ஏதேனும் சில பொருட்களை வாங்கிட்டு வருவாரு, என்னோட நேரத்தை செலவிடுவார், இப்படி ஏராளமான கற்பனைகளோடு இருந்த எல்லாவற்றையும் இறைவன் இரண்டு சுக்காக உடைத்தான். ஏனென்றால் ஒருவர் பூமியை விட்டு மரணிக்க வேண்டும் என்று இறைவன் முடிவு செய்து விட்டால் அந்த நேரம் வந்துவிடும் என்றால் அவருக்காக ஒரே ஒரு நிமிடம் முந்தவும் செய்யாது பிந்தவும் செய்வார். அவர் யாராக இருந்தாலும் சரி, அவர் ருக்குல இருக்கிறாரு, சஜிதாவில் இருக்கிறாரு, கராஅத்தல் கிதாப் திருக்குரானை ஓதுறாரு, வலி தத்தாஅத்த இலைஹி சபீலா, அவர் அல்லாஹ்வுடைய பாதையிலே பயணிக்கிறார், அவர் எல்லாவற்றையும் நன்மையான காரியம் செய்கிறார் என்றெல்லாம் இறைவன் தாமதிக்க மாட்டார். நபிமார்கள் எல்லாம் இறைவனோடு நெருக்கத்தில் இருந்தார்கள். உலகத்திற்கு வாழ்க்கைக்கு தேவையான மிக முக்கியமான ஒன்று சுவாசம், ஆக்சிஜன், அவ்வளவுதான். காற்றையே வசப்படுத்தி வைத்திருந்த சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களால் தன்னால் இழுத்து விடுகிற மூச்சு காற்றை வசப்படுத்த முடிந்ததா? காற்றை அவர்கள் என்ன கட்டளை போடுறாங்களோ அந்த இடத்துல காற்றை வீசி என்று காற்றுக்கு கட்டளை போட்டால் காற்று அவர்களுக்கு அடிப்படையும். காற்று தானே முக்கியம். உணவு கூட இல்லைன்னா கூட ஒரு 3 நாள் 4 நாள் அதிகபட்சம் ஒரு வாரம் வரைக்கும் தாக்கு பிடிக்கலாம். ஆக்சிஜன் இல்லாம முடியுமா? அவர்களால் முடிந்ததா? அந்த இடத்தில் தான் இறைவன் இருக்கிறான். மனிதன் வேறு இறைவன் வேறு என்று வாக்கியத்தை எல்லாவற்றையும் உடைத்து காட்டுகிறான். நாம் எல்லாம் சில நேரங்களில் நம்முடைய உடலையும் நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய சில உபாதைகளை காரணம் காட்டி இறைவனிடத்திலிருந்து சில அப்புறப்படுத்திக் கொள்கிறோம். அம்ரு பின் ஜமூஹ் அப்படிங்கிற ஒரு நபித்தோழர், இவர் இயற்கையாகவே இரண்டு கால்களும் ஊனமாக உடைய ஒரு நபித்தோழர். ஒருமுறை அல்லாஹ்வுடைய தூதரை நோக்கி வருகிறார். இலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதரை நோக்கி வந்த பிறகு, யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, அரஐத இன் கத்தல்து ஃபீ சபீலில்லாஹி ஹத்தா அக்தலு, இதோ இந்த போர்க்களத்தில் நான் கலந்து கொண்டு அம்ஷி பி ரிஜ்லி ஹாதிஹி ஸஹீஹில் ஃபில் ஜன்னah, போர்க்களத்தில் கலந்து கொண்டு நான் கொல்லப்பட்டால் சொர்க்கத்திலே நான் இரண்டு கால்களோடு நடக்கலாமா? எனக்கு இயற்கையாக நீங்கள் எல்லாம் நடக்கிற காலை போன்று எனக்கு கால் கிடைக்குமா? வகானத் ரஜுல் அர்ஜா, இதோ நான் ஊனமாக இருக்கக்கூடிய நிலையில், காலெல்லாம் செயலிழந்து போயிருக்கக்கூடிய நிலையில் நான் போர்க்களத்தில் கலந்து கொண்டால், ஒருவேளை அது நான் கொல்லப்பட்டால், ஹத்தா அம்ஷி பிரிஜ்லி ஹாதிஹி ஸஹீஹில் ஃபில் ஜன்னah, எனக்கு இயற்கையான நல்ல கால்களோடு நான் சொர்க்கத்தில் நடமாடலாமா? சொர்க்கத்தில் நான் நடந்து வரலாமா? சொர்க்கத்தில் நான் பார்த்து என்னுடைய கால்கள் நீங்கள் நடப்பதை போன்றெல்லாம் நான் நடக்க முடியுமா என்று கேட்கிறார்கள். நபிகளார் ஒரே வார்த்தை சொல்கிறார்கள், கண்ணி அந்த ஒரு இலைக்கு தம்ஷி,
ஃபகாலத் நஅம், அப்படியாக நீ நடந்து வரலாம். உனது கால் ஊனமற்ற நிலையில் இவர் ஊனமாக இருக்கிறார். போர்க்களத்திற்கு மிக முக்கியமான ஆயுதம் கால். யாரேனும் ஒருவன் எதிரி தாக்க வேண்டும் என்றால் தற்காத்துக் கொள்ள வேண்டும். இரண்டுமே முடியாது, தாக்கவும் முடியாது, தற்காத்துக் கொள்ளவும் முடியாது. இதோ இந்த அம்ர் பின் ஜமூ அந்த உஹது போரிலே மரணிக்கிறார். அவரோடு சேர்ந்து அவருடைய மருமகன் மரணிக்கிறார். நபிகளார் பார்க்கிறார்கள், அமரே, இதோ உனது நல்ல ஆரோக்கியமான காலோடு நீ சொர்க்கத்திலே ஓடுவதை நான் பார்க்கிறப்பா, நீ சொர்க்கத்திலே ஓடிட்டு இருக்க. அம்ர் பின் ஜமூ பூமிக்கு மேலாக மரணித்து ஜனாசாவாக கிடக்கிறார். கால் சரியில்லை, ரெண்டு காலுமே சரியில்லை. அவர்களால் தங்களுடைய இயற்கையான தேவைகளை கூட பூர்த்தி செய்ய முடியல. ரசூலுல்லாஹ்ட்ட முறையிடுறாங்க, அரைத்தலின் கத்தல்த்து, ஒருவேளை இந்த போர்க்களத்தில் நான் கொல்லப்பட்டால், வகானத் ரஜு அர்ஜா, நான் ஊனமுற்ற நிலையில், ஊனமாக இருக்கிற நிலையில் நான் கொல்லப்பட்டால் நான் சொர்க்கத்தில் நடமாடலாமா, சொர்க்கத்திலே நடந்து வரலாமா என்று கேட்டார்கள். நபிகளாரும் சொன்னார்கள், அம்ர் பின் ஜமூ மரணிக்கிறார், அவரோடு சேர்ந்து அவருடைய மருமகனும் மரணிக்கிறார். அமரை பார்த்த நபிகளார் சொன்னார்கள், அமரே, இதோடு சொர்க்கத்தில் ஓடுவதை நான் பார்க்கிறேன் அல்லது நடந்து போவதை நான் பார்க்கிறேன் சொன்னார்கள். அவரோடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இன்றைக்கு நான் ஊனமா அவர் ஊனமா என்பதை பாருங்கள். ஒரே ஒரு வார்த்தை, இறைவனுடைய வார்த்தை உள்ளத்திலே பதிகிறது. தான் ஊனமாக இருந்தாலும் பரவாயில்லப்பா, எப்படியாவது அல்லாஹ்வுடைய பாதையில் மரணிக்க வேண்டும், அதை கொண்டு நான் சொர்க்கத்தின் பக்கம் செல்ல வேண்டும் என்று சென்றார். இன்றைக்கு என்னால் ஃபஜ்ர் தொழுகைக்கு கூட வர முடியல. யார் ஊனம்? இறைவனுடைய வாசகம் ஏராளமானவற்றை இறைவன் எடுத்து வைக்கிறான். சிலவற்றை என்னால் இறைவனுக்காக இந்த கொள்கைக்காக தியாகம் பண்ண முடியல. யார் ஊனம்? பெயர் வைத்தவர்கள் எல்லாம் இங்கு முஸ்லிம் கிடையாது. இறைவன் தெள்ள தெளிவாக சொல்லுகிறான், நபியே நீங்கள் சொல்லுங்கள், மூமின்களுக்கு நம்முடைய வாசகம் வார்த்தைகள் எடுத்து வைக்கப்பட்டால் வஸாதத்துக்கும் ஈமான், அது அவர்களுக்கு ஈமானை அதிகரிக்கும். அதிகரிக்கிறதா? ஃபௌலாயிக ஹுமுல் முஸ்லிமூன், அவர்கள் தான் முஸ்லிம்கள். ஒருவேளை நம்முடைய ஆயத்தில் அவர்களுக்கு சொல்லி வைக்கிறது சொல்லப்பட்டால் வைரா துக்கிர் ஆயாத்தின் குலூபுகும், அவருடைய உள்ளங்கள் எல்லாம் நடுங்கும், அவர்கள் தான் முஸ்லிம். நம்முடைய வேதத்தை பற்றி எச்சரித்தால் ஃபசஜ்ஜத, அவன் சஜிதாவிலே விழுந்து விடுவான், அவன் தான் முஸ்லிம். நம்முடைய வாசகம் எடுத்து வைக்கப்பட்டால் அவனுடைய கண்கள் எல்லாம் குளமாகும், கண்ணீரோடு அவன் வருத்தத்தை சந்திப்பான், அவன் தான் முஸ்லிம் என்று திருமறை குர்ஆன் சொல்கிறது. உன் பெயர் Abu Bakr, Umar, Usman, Abu Talha, Abu Talha அல்லது சாது பின் முஆத், அபீ வக்காஸ், இந்த பெயரை வைத்தெல்லாம் கிடையாதுப்பா. நான் சில சாரார்களை முஸ்லிம் சொல்ற அந்த பட்டியலில் நீ இருக்கிறியான்னு ஒண்ணு பாத்துக்க. இறைவனுடைய வாசகம் எடுத்து வைக்கப்பட்டால் ஒரு சாதத்துக்குள் ஈமான், எனக்கு ஈமானை அதிகப்படுத்துதான் பாரு, என்னுடைய உள்ளம் எல்லாம் அதற்கு செவி சாய்க்குதான் பாரு, அல்லது 10ஓட 11 கடந்து போறேன்னா அதையும் பாரு என்று இறைவன் சொல்றான். ஒரே ஒரு வாய்ப்பு தான். இங்கு வாழ்வதற்காக வந்த இடம் கிடையாது. இரண்டு வாழ்க்கை இருக்கிறது, ஒன்று சொர்க்கம், மற்றொன்று நரகம். இந்த ரெண்டுல ஏதேனும் ஒன்றை தேர்வு செய்ய வேண்டும். அதற்காக நமக்கு கொடுக்கப்பட்ட வாழ்க்கை தான், வாழ்நாள் தான் உலக வாழ்க்கை. இங்க நான் எப்படி வாழ்ந்தேன், எதை நோக்கி வாழ்ந்தேன், எவ்வளவு பொருளாதாரத்தை செலவு செஞ்சு இங்க நான் யார் என்று என்னை அடையாளப்படுத்திக் கொள்வதற்காக தான் அந்த நாளில் என்னை அடையாளப்படுத்துவான் இறைவன்.
எத்தனையோ சாரார்களுக்கு கிடைக்காத பாக்கியத்தை நாம் எல்லாம் அடைந்திருக்கிறோம். கடந்த காலத்தில், கடந்த ஆண்டில் எந்த ஆரோக்கியம் இருந்ததோ அதே போன்று என்னால் பார்க்க முடியுது, பேச முடியுது, கையை எல்லாம் பயன்படுத்த முடியுது என்றால் நான் இறைவனுக்கு இன்னும் நன்றி கெட்டவனாக இருக்கிறேனா அல்லது நன்றி செலுத்த வேண்டும் என்ற எண்ணத்தோடு நான் பயணிக்கிறேனா என்பதை பாருங்கள். கண்ணுக்கு விலை இருக்கா? கைக்கு விலை இருக்கா? மற்ற மற்ற வாகனங்களுக்கெல்லாம் உதிரி பாகங்கள் இருக்கிற மாதிரி உடலுக்கு உதிரி பாகங்கள் இருக்கிறதா? அதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். முதலிலே இறைவன் எனக்கு செய்திருக்க அருட்கொடைகளை நினைத்தால் தான் நான் எப்படியாக வாழுகிறேன் என்பதையும் என்னால் பார்க்க முடியும். கால் இல்லாமல் போர்க்களத்திற்கு சென்றார்களே, அவர்களோடு ஒப்பிடும் பொழுது நான் எவ்வளவு பணக்காரனாக, எவ்வளவு கோடீஸ்வரனா இருக்கேன். ரசூலுல்லாவோடு ஒப்பிடும் பொழுது ரசூலுல்லாவுடைய வீட்டுல பெரும்பகுதியான பொருட்கள் எல்லாம் கிடையாது, என்கிட்ட அவ்வளவு பொருட்கள் இருக்கு. அப்ப நான் யாரு? ரசூலுல்லாஹ் ஒரு நாளைக்கு தொடர்ச்சியா 3 வேளை சாப்பிட்டது கிடையாது, பல மாசங்கள் சாப்பிடாம இருந்திருக்கிறாங்க. நான் இப்ப கரெக்டா 3 வேளை சாப்பிடுறேன், அப்ப நான் யாரு? நம்மிடத்தில் பொருளாதாரம் இருக்கிறது, ஆனால் எடுத்துக் கொடுப்பதற்கு மனசு இருக்கிறதா என்பதையும் பார்க்க வேண்டும். கொடுத்தா குறைஞ்சிருமே அல்ல, அதைத்தான் சொல்றான். நீ கொடுப்பா நான் கொடுக்கிறேன்னு தான் சொல்றான். நீ என்ன நினைச்சு பாரு, நான் உன்னை நினைக்கிறேன். நீ எனக்கு உதவி செய், நான் உனக்கு உதவி செய்யறேன். அதைத்தான் சாப்பிட்றதானே. நீ என்ன செய்யறியோ அதுதான் உனக்கு. நீ எனக்காக உதவி செய்தால் நான் உனக்கு உதவி செய்வேன். அப்படிப்பட்ட பாக்கிய வாய்ப்பு நம்மை சுற்றி ஏராளமான இடத்தில் இருக்கிறது. நமது மாவட்டத்தில் இருக்கிற அருகாமையில் இருக்கக்கூடிய திருமங்கலக்குடி கிளையிலே பள்ளிவாசல் கட்டிக்கிட்டு இருக்கிறார். பள்ளிவாசல் அடுத்த வார ஜும்மா வசூல் அந்த பள்ளிவாசலுக்காக கொடுக்கப்படுகிறது. இதை பற்றி நபிகளார் சொல்லும் பொழுது அந்த இருக்கக்கூடிய சூழல் ஒரு சகோதரருடைய வீட்டுல தான் தொழுதுகிட்டு இருக்காங்க. கடந்த வருடம் என்பது ரோட்டில் எல்லாம் ஜும்மா தொழுகை நடந்தது. இந்த வருடம் அந்த வீடு போதுமானதாக இருக்காது. ரமலானுக்குள்ளதாக இன்னும் ஒரு சரியாக இன்னும் ஒரு 60 நாள் கூட கிடையாது. அந்த நாளுக்குள்ளாக உள்ளார போய் தொழுகணும் அப்படிங்கிற சிந்தனையில் இருக்கிறாங்க. நம்ம எப்படி வேற வேற ஊர்ல பள்ளிவாசலை பார்க்கும் பொழுது நம்ம ஊர்ல ஒரு பள்ளிவாசல் வந்துடக்கூடாதா? நாம தௌஹீதை எடுத்து வைக்க, எடுத்து சொல்ல, நாம் அதன்பால் அமல் செய்ய நமக்கு என்ன அது போன்ற எண்ணங்கள் வந்துடக்கூடாதாங்கிற சிந்தனையில் அந்த பள்ளிவாசல் கட்டப்படுகிறது. உங்களுடைய பொருளாதாரத்தை அடுத்த வார ஜும்மா வசூலாக இருக்கட்டும் அல்லது எடுத்து வரக்கூடிய சகோதரர்கள் கிளை நிர்வாகத்தை கொடுத்து அவங்கள்ட்ட நீங்க ரெசிப்டை வாங்கி கொடுத்துருவாங்க. இதை பற்றி நபிகளார் சொல்லும் பொழுது அந்த பள்ளிவாசல் எவ்வளவு காலம் இருக்கிறதோ, நீங்க ஒரு 20,000 கொடுக்குறீங்க அல்லது ஒரு முசல்லா கொடுக்குறீங்க, ஒரு அந்த டைல்ஸ்ல போடுற தொழுகையில் அந்த பள்ளிவாசல் எவ்வளவு காலம் இருக்கிறதோ அவ்வளவு காலம் உங்களுக்கு நன்மை வந்து கொண்டே இருக்கும்னு சொல்லி சொல்றாங்க. நாளைக்கு அதற்கு நாம் முன்னதாக மரணித்து விட்டால் கூட பள்ளிவாசல் எந்த காலத்தில் அழியுமோ அந்த காலம் வரைக்கும் நமக்கு நன்மை வரும் என்று நபிகளார் சொன்னார்கள். இந்த செய்தி நாம் எப்படி பார்க்கிறோம்னா 10ஓட 11 கடந்து போயிடக்கூடாது. நாம சில நேரத்தில் அல்லாஹ் கேட்கும் பொழுது ஒரு அடியானை குறித்து இறைவன் கேட்பான், எப்ப நான் நோய்வாய்ப்பட்டிருந்தேனே, என்னை ஏன் நீ பார்க்க வரல, நாளை மறுபடியும் நாள் அவர் விசாரிப்பான். ஃபகால் அன்த சுபஹானக, அல்லாஹ் நீ இவ்வளவு பெரிய தூய்மையானவன், நோய்க்கெல்லாம் அப்பாற்பட்டவன், நீ எப்படி நோய்வாய்ப்பட்டவன் கேட்பான். அப்ப அல்லாஹ் சொல்லுவானா, ஃபுலான் ஃபுலான், இன்னாருடைய மகன் இன்னார் நோய்வாய்ப்பட்டிருந்தானே, அவனை நீ போய் பார்த்திருந்தீனா அதன்பால் நீ என்ன பார்த்திருப்ப, என்னுடைய அருளை பார்த்திருப்ப, என்னுடைய நன்மையை பார்த்திருப்பேன்னு சொல்லி நாம எதை உதாசீனப்படுத்துறோமோ அதை கூட இறைவன் கேட்பான் என்பதற்கான செய்தியாக உள்ளத்தில் ஆழமாக பதிவேற்றுக் கொள்ளுங்கள். பொருளாதாரம் என்பது நாம் கொடுத்தால் தான் கூடும், அதிகரிக்கும் என்பதை மீண்டும் ஒரு முறை நபிகளார் சொன்னார்கள். தர்மம் பொருளாதாரத்தை குறைக்காது, தர்மம் பொருளாதாரத்தை அழிக்காது. அதுதான் நம்முடைய பாவங்களை அழிப்பதற்கு மிகப்பெரிய கேடயமாக இருப்பதும் அதுதான். வகஃபிர் அன்னி
மனிதன் செய்கிற எல்லா பாவங்களுக்கும் இறைவன் எந்த பாவத்தை மன்னிப்பதாக சொன்னாலும் அந்த பாவத்திற்கான பரிகாரம் தர்மம் என்று சொன்னார்கள். இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய பாக்கியத்தை தருவான் என்று கூறியவனாக நிறைவு செய்து கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.